பொருள் சம்பாதிக்கணுங்கிற ஆசை, வாழ்க்கையில மேம்படணுங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கு. இந்த வீடியோல நம்ம ரெண்டு விஷயங்களை பத்தி பேசுவோம். நம்பர் ஒன், பொருள் சம்பாதிப்பது, அதை வந்து ஒரு பூரண நோக்கமா மாற்றுவது எப்படி அப்படிங்கிறத ஒரு வழிகாட்டுதலுடன் நீங்க பண்ணலாம். ஏன்னா பொருள் என்னுடைய சர்வைவல்காக, என்னோட அன்றாட வாழ்க்கை தேவைகளை சரி பண்ணிக்கணுங்கிறதுக்காக பொருள் சம்பாதிக்கிறது வேற, அது கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இருக்கு. ஆனா நிறைய பொருள் வேணும், நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதனுடைய நோக்கம் வேற மாதிரி வடிவமைக்கப்பட வேண்டும். அதை வடிவமைப்பது எப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பேசுவோம். Second part, it is a complete self hypnosis process. நீங்க அதை செல்ஃப் ஹிப்னாசிஸ்ன்னு சொல்லலாம், இல்லை சப்கான்ஷியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராமிங் சொல்லலாம், ஆழ் மனசுல பதிய வைக்கிறதுன்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். ஆனா இரண்டாவது பகுதியில கைடன்ஸோட வழிகாட்டுதலுடன் நீங்க உருவாக்கிய நோக்கத்தை உங்க ஆழ் மனசுல பதிய வைக்கிறது, இதுதான் ரெண்டாவது பார்ட். ஸோ முழுமையாக இந்த முப்பது நிமிடம் நீங்க கூட இருந்தீங்க அப்படின்னாக்கா முப்பதாவது நிமிஷத்துல நீங்க உங்களுடைய நோக்கத்தை உங்க ஆழ் மனசுல ஆழமா பதிய வச்சு அந்த பயிற்சியை டெய்லி நீங்க பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா ஆழ் மனசுல நல்லா ஸ்ட்ராங் ஆகி திடமாகி உங்க வாழ்க்கையில அது பிரதிபலிக்கும். இப்போ முதல்ல நம்ம இந்த நோக்கம், இந்த நோக்கமா பூரணமா உருவாக்குறதுனா என்னன்னு நம்ம பார்ப்போம். பொருள் சம்பாதிக்கிறது அப்படின்னா எல்லாரும் முதல்ல பணம் பத்தி யோசிக்கிறாங்க, ஏன் வீடு அப்படின்னு யோசிக்கிறாங்க, மேபி என் குடும்பம், என்னோட கார், இல்லை ஹாலிடேஸ், அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இருக்கு இன்னைக்கு. கரெக்டா இல்லை? இருக்க இடம் இருக்கு, சாப்பாடு கிடைக்குது. ஆனா எப்போ நம்ம நிறைய பொருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ நம்ம இதுல இருந்து விரிவடை, நம்ம மனசு விரிவடைஞ்சாதான் ஆழ் மனசு இதை எடுத்துக்கோ. ஆனா ஆழ் மனசை பொறுத்த வரைக்கும் விரிவடைந்துகிட்டே இருக்கு. அதை என்னுடைய நோக்கம், எனக்கு கிடைக்கிற பெனிஃபிட் அப்படின்னா அது சுருங்கிடும், அது கேட்காது. ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நீங்க உங்களுக்கு ரொம்ப பிடித்த தொழில் என்ன, நீங்க என்ன செஞ்சா சாட்டிஸ்ஃபைடா இருப்பீங்க, ஹாப்பியா இருப்பீங்க, எதுக்காக நீங்க எல்லாத்தையும் கொடுக்க தயாரா இருக்கீங்கன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். பாட்டு சொல்லி கொடுக்கறதா இருக்கலாம், இல்ல நடனம் சொல்லி கொடுக்கறதா இருக்கலாம், இல்ல டியூஷன் எடுக்கிறதா இருக்கலாம், இல்ல சமையல் பண்றதா இருக்கலாம். என்னவா இருந்தாலும் என்ன செஞ்சா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி பிடிக்கணும்னா அது வேலை செய்யற மாதிரி இருக்கக்கூடாது. நம்பர் ஒன், அதுக்காக ஜாலியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வேலை செய்யற மாதிரி இருக்கக்கூடாது. கஷ்டமா இருந்தாலும் அதுல நான் வந்து எல்லா ஸ்கில்ஸையும் கத்துப்பேன் அப்படிங்கிற ஒரு நோக்கம், ஒரு ஆழமான ஒரு ஆசை, அதுல நான் வந்து எக்ஸல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒன்று, ரெண்டு இல்லை மூன்று தொழில்கள் எடுத்துக்கலாம், இல்லை மூன்று கலைகள் எடுத்துக்கலாம், இல்லை மூன்று நோக்கங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இப்போ வேலையை விட முடியாது அப்படின்னா நீங்கள் செய்கிற வேலையில இன்னும் நல்ல ஈடுபாடோட ஈடுபடுறதுக்கு ஒரு முழு நோக்கத்தை உருவாக்கிக்கணும். ஸோ நீங்கள் எடுத்து எழுதலாம், எனக்கு இந்த வேலை செய்யறது ரொம்ப பிடிக்கும், இந்த வேலையில் இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் நான் இன்னும் கற்றுக்கணும், இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குது, இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன், கற்றுப்பேன். அதை ஒரு வரைபடமாக எழுதி வச்சுக்கலாம், நீ படம் கூட வரைஞ்சி வச்சுக்கலாம். இப்போது அடுத்தது என்ன பண்ணணும்னா, நான் இந்த வேலையை செய்யறதுனால, இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் நான் கற்றுக்கிறதுனால எத்தனை பேர் பலனடைவாங்க? நீங்கள் வந்து நூறு பேர் ஆயிரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை மல்டிப்ளை பை நூறு போட்டுக்கணும். ஏன்? ஆழ் மனசுக்கு சின்ன ஆசை பிடிக்காது. ஏன்னா எப்போ எனக்கு நிறைய வேணும்னு நினச்சதோ நிறைய பேருக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ அது கூட நூறு ஆயிரம் என்ன வேணால் போட்டுக்கோங்க. Then see how the whole picture expands. அது எப்படி விரிவடையுது, இத்தனை பேருக்கு நான் போய் இதை கொடுக்கணும் அப்படின்னாக்கா அது ஒரு படமா மேபி எடுத்தோன்னா ஓவர்வெல்மிங்காக இருக்கும், ஓ இப்படி நடக்க முடியுமான்னு இருக்கும். அதெல்லாம் விட்டுருங்க, சும்மா போட்டுங்க. இத்தனை பேர் இந்த வருஷத்துல இத்தனை பேருக்கு இது போய் சேரணும், என்னுடைய தொழில், என்னோட நான் அந்த வேலை செய்யறதுனால இத்தனை பேருடைய வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது ஒரு படமாக ஒரு இயக்கமாக உருவாக்கி கொள்ளுங்கள். ஸோ ரெண்டு பண்ணியிருக்கோம். ஒன்று, நீங்கள் என்ன செய்ய போறீங்க, அதுக்குரிய ஸ்கில்ஸ் என்ன, புதுசாக என்ன ஸ்கில்ஸ் என்ன, அது கிளியராக இருக்குது. இன்னொன்று, அதனால் பலனடையக்கூடிய ஆயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் என்ன வேணால் பண்ணிங்க, சும்மா போடுங்க. அதானா ஒரு படமாக போடணும். ஒன்று படம் வரையலாம், இல்லை நீங்கள் நியூஸ் பேப்பரில் போய் ஒரு பெரிய குரூப் எடுத்து கட்டிங் போட்டு உங்கள் படம் பூரா வச்சுக்கலாம். இத்தனை பேர், இதில் என்னோட ஸ்கில் போதும். இப்போது இதை நீங்கள் கொடுக்கறதுனால இதை நீங்கள் கொடுக்கறதுனால அவங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் எப்படி வருது, அவங்க உங்களை எப்படி பார்க்குறாங்கன்றத ஒரு உணர்வு பூர்வமாக புரிஞ்சுக்குங்க. நல்லா சொல்லி கேட்டுங்க. இதை நீங்கள் இதனால் அவங்க பலனடைகிறப்போ அவங்க வாழ்க்கை மாறி எப்படி உங்களை பார்க்குறாங்க அப்படிங்கிறதையே உணர்ந்துங்க. அதை உணர்றப்போ உங்கள் உடலில் ஒரு மாற்றம் வரும். அதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது மாற்றம் வந்துடுச்சு, இந்த அந்த ஸ்கில்லை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன புது ஹேபிட் டெவலப் பண்ணிக்கிறீங்க. மேபி கீழே நல்லா சீக்கிரம் எழுந்திரிக்கிறதா இருக்கலாம், இல்லை உங்கள் வேலைகளை நல்லா பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணுறதா இருக்கலாம். உங்கள் ரோல்ஸ், நீங்கள் இப்போ என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இந்த வேலை கூட இதை எப்படி அரேஞ்ச் பண்ணுவீங்க, இது எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுது, உங்களோட புது ஹேபிட்ஸ், புது ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் இதெல்லாம் நான் வந்து நடைமுறைப்படுத்த போகிறேன். ஏன்னா இப்போ நான் வந்து இவ்வளோ காசு சம்பாதிக்கிறேன், இது பத்து மடங்கு காசு வேணும், இத்தனை பேரை போய் சேரணும் அப்படின்னாக்கா என்னோட ஹேபிட்ஸ் மாறணும், மாறணுமா இல்லையா? அது என்னென்னலாம் மாறுது.
இதெல்லாம் மாறுது. இப்படி மாறுறப்போ நான் இந்த செயலில் ஈடுபடுறேன். நான் தூங்குற டைம் எப்படி, எழுந்திருக்கிற டைம் எப்படி, உடற்பயிற்சி, நான் ஹெல்த்தியாக சாப்பிட்றது, ஏன்னா ஹெல்த் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் வரைவிடாம போட்டுச்சு. ஸோ என்னோடய புது ஹேபிட்ஸ், புது பிஹேவியர், இதனால் நான் கற்றுக்கிற புது ஸ்கில்ஸ், அந்த புது ஸ்கில்ஸ்னால பலனடைகிறது, இது எல்லாத்தையும் பண்ணுறப்போ கடைசியாக எனக்கு என்ன பெனிஃபிட் வருது அந்த இடத்துல you can write down. இவ்வளோ நம்பர், என்ன வேணால் நம்பர் எழுதிங்க. ஒரு லட்சமாக இருக்கும், பத்து லட்சமாக இருக்கும், ஒரு கோடியாக இருக்கும், என்ன வேணால் எழுதிங்க. ஸோ இவ்வளோ பேரோட வாழ்க்கையை நான் போய் தொடறதுக்கு இந்த ஸ்கில்ஸை நான் கற்றுக்கிட்டேன், இந்த ஸ்கில்ஸை கட்டுறதுக்கு நான் வந்து என்னை நான் மாற்றிக்கிறேன். என்ன புது habits, I am going to sacrifice certain things, I am changing. So இதெல்லாம் நான் மாற்றிக்கிறேன். இதெல்லாம் மாற்றுறதுனால இது மூணும் சேர்ந்து எனக்கு இந்த பலன் கிடைக்குது. இந்த பலன் கிடைக்கிறதுனால மேபி அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட அந்த பணத்தினால உங்களுடைய பொருள் தன்மை எப்படி மாறுது அதையும் வரைபடமாக போட்டுக்கலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி மாறுது அதையும் வரைபடமாக போட்டுக்கலாம். பூரணமான goal. So what is a larger goal? Larger கோல்னா வெளியில் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் பார்க்காதவங்கெல்லாம் பல லட்சம் பேர் எப்படி பயனடைகிறாங்க. உங்களுடைய தொழில், மூணாவது உங்கள் ஸ்கில்ஸ், புது ஹேபிட்ஸ், அதனால் இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கிற பலன், உங்களுக்கு கிடைக்கிற அந்த பலனால் உங்களுக்கு சேர்ற பொருள், அதனால் உங்களை க்ளோஸாக இருக்கிறவங்க எப்படி பயனடைகிறாங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு வரைபடமாக எழுத்து மூலமாகவோ இல்லை படமாகவோ நல்லா கலர் கொடுத்து கரெக்டாக கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம அடுத்தது செல்ஃப் ஹிப்னாசிஸ் இல்லை ரீப்ரோக்ராமிங்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ப்ராக்ரஸிவ் ரிலாக்ஸேஷன் எப்படின்னா உடம்பை படிப்படியாக தளர்வுபடுத்தி ஆழ்நிலைக்கு போகிறதுக்கான பயிற்சி பண்ணுவோம். நீங்கள் ஒரு இடத்துல நிதானமாக தளர்வாக படுத்துக்கலாம், இல்லை நல்லா சாய்ஞ்சு உட்காந்துருக்கலாம். நீங்கள் படுத்துருக்கிற இடம் காமாக இருக்கணும், யாரும் வந்து இடையூறு செய்யாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். Undisturbed place. நீங்கள் உட்காந்துருக்கிற அந்த சேரோ அந்த ரிக்ளைனரோ கவுச்சோ நல்லா ஸ்டெடியாக இருக்கணும். உங்கள் உடம்புல இருக்கிற வெயிட்டை பூரா தாங்குகிற சக்தியோடு இருக்கணும். ஏன்னா உங்கள் உடம்பு தளர்வாக தளர்வாக அது கனமாயிட்டே போகும். அந்த கனம் பூரா அந்த பெட்லேயோ இல்லை கவுச்சிலேயோ இறங்கும். நீங்கள் தளர்வாக அந்த பெட்டில் படுத்துக்கலாம், இல்லை அந்த கவுச்சில் உட்காந்துக்கலாம் சாய்ந்து. கை கால் எல்லாம் வைக்கிறதுக்கு ரிலாக்ஸ்டாக ஒரு இடம். கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் பண்ணுங்க. உடலை நல்லா தளர விடுங்க.
எந்த பகுதியும் நீங்கள் பிடிச்சி வச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரிலாக்ஸ்டாக விடலாம். உடல் நல்லா ஆழமாக உங்கள் இருக்கையிலையோ படுக்கையிலையோ இறங்கிடும். நீங்கள் சுவாசம் ரிலாக்ஸ்டாக சுவாச கவனத்தோடு அப்படியே இருங்க. சுவாசம் உள்ளே போகிறப்போ உங்கள் வயிறு நல்லா மேலே வரணும். சுவாசம் வெளியே வரப்போ அடிவயிற்றிலிருந்து வெளிமூச்சு. ஒவ்வொரு சுவாசம் எடுக்கிறப்பவும் நீங்கள் இன்னும் ஆழமாக ரிலாக்ஸ்டாக போயிட்டே இருப்பீங்க. உங்கள் உச்சந்தலையில் இருக்கிற தசைகளை நல்லா இறுக்கி தளர விடுங்க. உங்கள் முகத்தில் இருக்கிற தசைகள் எல்லாம் இறுக்கி தளர விடுங்க. உங்கள் கழுத்து பகுதி, ஷோல்டர் பகுதி எல்லா தசைகளையும் இறுக்கி தளர விடுங்க. உங்கள் கைகள், விரல்கள் எல்லாம் இறுக்கி தளர விடுங்க. உங்கள் முதுகு பகுதி நல்லா இறுக்கி தளர விடுங்க. உங்கள் நெஞ்சி பகுதி, வயிற்று பகுதி இறுக்கி தளர விடுங்க. உங்கள் உடலின் மேல் பகுதியை பூரா நல்லா இருக்குங்க, ஃபுல்லாக தளர விடுங்க. உங்கள் உடல் அந்த பாரத்தோட கனத்தோட அப்படியே ஆழமாக சும்மா இருக்கு, கம்ப்ளீட்டாக தளர்வாயிடுச்சு. உங்கள் இடுப்பு பகுதியை நல்லா இறுக்கி தளர விடுங்க. உங்கள் தொடைகள் நல்லா இறுக்கி தளர விடுங்க. உங்கள் காஃப் மசில்ஸ், முட்டி நல்லா இறுக்கி தளர விடுங்க. உங்கள் பாதங்களை நல்லா இறுக்கி தளர விடுங்க. உங்கள் முழு உடலையும் ஒரு முறை நல்லா இறுக்கி தளர விடுங்க. கவனத்தை திருப்பி சுவாசத்தில் வச்சு சுவாசம் நிதானமாக ஆழமாக மெதுவாக நடக்கிறத கவனிங்க.
நீங்கள் ஒரு குழந்தை மாதிரி சுவாசிக்கிறீங்க. சுவாசம் உள்ளே போகிறப்போ வயிறு நல்லா மேலே வருது. சுவாசம் வெளில போகிறப்போ அடிவயிறிலிருந்து சுவாசம் ஆரம்பிச்சு உங்கள் உடலை நல்லா தளர விடுது. உடலோட மனசை நல்லா தளருது, ரிலாக்ஸ்ட் ஆகுது. Let go of your body, any tension. உங்கள் உடல் உடலில் இருக்க டென்ஷன் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு ரிலாக்ஸ்டாக இருங்க, தளர்வா. உங்கள் கவனம் நிதானமாக மூச்சிலேயே வச்சுருங்க. சும்மா பார்த்துட்ருங்க போதும். உங்கள் வயிறு மேல் எழும்பி கீழே வர்றது அந்த அசைவு, உங்கள் சுவாசம் மேல் எழும்பி கீழே வர அந்த அசைவு. ஒவ்வொரு முறை சுவாசம் உள்ளே போய் வெளியில் போகிறப்போ நீங்கள் ஆழமாக ரிலாக்ஸ்டாக உங்கள் ஆழ் மனசுக்குள்ளே போயிட்டே இருக்கீங்க. ஆழ் மனசு ஒரு வெற்றிடம், எண்ணமே இல்லாத ஒரு வெற்றிடம். ஆழமாக போயிட்டே இருக்கீங்க. நிதானமாக சும்மா அப்படியே கண்ணை மட்டும் ஜென்டிலாக திறந்து பாருங்கள். மெதுவாக கண்ணை திறந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பொருளையோ ஒரு புள்ளியையோ அப்படியே பாருங்கள். அந்த புள்ளியை பார்த்துக்கிட்டே அந்த பொருளை பார்த்துக்கிட்டே சுவாசத்தையும் கவனிங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் சுவாசம் எடுக்கிறப்போ ஆழமாக போவீங்க. அந்த புள்ளியை கவனிச்சுக்கிட்டே சுவாசம் எடுக்கிறப்போ உங்கள் கண்கள் பாரமாயிட்டே இருக்கு. உங்கள் ஐலிட்ஸ் பாரமாயிட்டே இருக்கு. நீங்கள் ஆழமாக செல்ல செல்ல அந்த ஆழமாக போகிற அந்த ஒரு சக்தி, உங்களை அழைச்சிட்டு போகிற சக்தி ஸ்லோவாக பாரமாக இருக்கிற அந்த கண்களை அப்படியே மூட வைக்குது. அந்த புள்ளியை பார்க்குறீங்க, பொருளை பார்க்குறீங்க. கண்களின் பாரம், சுவாசம் அப்படியே கண்ணை நல்லா மூட வைக்குது. நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டே இருக்கீங்க. ஆழ்ந்த ஒரு தூக்க நிலை, ஆழ் மனசு, வெற்றிடம்.
பிரபஞ்சத்துக்கு ஏதுவா பிரபஞ்சத்தின் நியமனங்களுடன் பிரபஞ்சத்தின் நோக்கத்துடன் ஒன்றி நீங்கள் அடைய வேண்டிய எந்த ஒரு நோக்கத்தையும் செயல்படுத்தும் திறன் இந்த வெற்றிடம் ஆழ் மனசுக்கு இருக்கு. அந்த வெற்றிடத்தில் அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா முழுமையான வெற்றிடம், சப்தமே இல்லாத வெற்றிடம். அந்த வெற்றிடத்தில் உங்களுக்கு பிடிச்ச வேலையை நீங்கள் எவ்வளோ ஈடுபாடோட்ட செய்கிறீங்கன்னு பாருங்கள். நீங்கள் செய்யும் வேலையை எவ்வளோ ஈடுபாடோடு செய்கிறீங்கன்றதை பாருங்கள். உங்கள் நோக்கத்தை அடைய எந்த செயல் உங்களுக்கு உதவி செய்யுமோ அந்த செயலை பிரபஞ்சத்தின் நன்மைக்காக, உங்களின் நன்மைக்காக, உங்களை சுற்றி இருக்கும் நன்மைக்காக எவ்வளோ ஈடுபாடோடு செய்கிறீங்கன்றதை பாருங்கள். அந்த செயல் செய்யறதுக்கு எப்படி திட்டமிடுறீங்க? காலையில் சீக்கிரம் விழிக்கிறது, எக்ஸசைஸ், உடல் மனசை நல்லா தளர்வுபடுத்தி ஃபோக்கஸ்டாக ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு, நாள் பூரா உங்களை ஒரு சக்தி நிலையோடு செயல்படுறதுக்கு நல்ல ஹெல்த்தியான உணவு, ஆரோக்கியமான உணவு வேண்டிய அளவு. அப்புறம் நீங்கள் செய்கிற செயல் சிஸ்டமேட்டிக்காக நாள் பூரா எப்படி பண்ணுறீங்கன்றதை கவனிங்க. இரவு தூங்கிறது, ஆழ்ந்த தூக்கம், எழுந்திருக்கிறப்போ ஒரு புதிய விழிப்புணர்வு, ஒரு சந்தோஷம். ஏன்னா நீங்கள் செய்துட்ருக்கிற செயல், உங்கள் வேலை, உங்கள் நோக்கத்தை உருவாக்கி உங்கள் நோ நோக்கத்தை அடைய வைத்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் அந்த செயல்படுறத, நீங்கள் செய்யும் வேலையை, இந்த புதிய ஹேபிட்ஸ், எல்லாரோடும் எப்படி நல்லா பேசுகிறீங்க, மற்றவங்க உங்களோட எப்படி பேசுகிறாங்கன்றதை நல்லா கவனிங்க. நீங்கள் செய்கிற செயல், நீங்கள் செய்கிற வேலை மற்றவர்களுக்கு எப்படி அவங்க வாழ்க்கையை எப்படி மாற்றுதுங்கிறத பாருங்கள். அவங்களுக்கு எப்படி நன்மை அளிக்குதுங்கிறத பாருங்கள். நீங்கள் ஈடுபாடோடு செய்ய செய்ய, சந்தோஷமாக நீங்கள் செய்ய செய்ய உங்கள் செயல் திறன் அதிகமாயிட்டே இருக்கு. உங்கள் மனதின் திறன் அதிகமாயிட்டே இருக்கு. உங்கள் வேலை வேலையின் ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களால் நீங்கள் யாருக்கு இந்த வேலை செய்கிறீங்களோ, நீங்கள் யார் நன்மைக்காக இந்த வேலையை பண்ணுறீங்களோ அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒட்டுக்கொண்ட அந்த பணத்தை மட்டும் கொடுக்கல, அவங்க அதோட சந்தோஷத்தையும் நன்றியையும் பூரிப்பையும் கொடுக்குறாங்க. அதை கேட்குறப்போ உங்களுக்கு இன்னும் சந்தோஷமாகுது, பூரிப்பாகுது. நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீங்களோ, எந்த வேலை ஈடுபாடோடு செய்கிறீங்களோ அந்த வேலையின் நன்மைகள் பத்து மடங்கு அதிகமாகுது. பத்து மடங்கு அதிகமான நபர்களை போய் சேருது. ஸோ உங்கள் வேலையால் வரும் நன்மைகள் நூறு மடங்கு அதிகமாகுது. உங்கள் கஸ்டமர்ஸ், உங்களோட வேலை செய்கிறவங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அந்த பூரிப்பு, அந்த முகம், அந்த உணர்வை நல்லா கவனித்து நீங்களும் உணருங்க. அவங்க உங்கள் வேலையை இன்னும் நிறைய இடத்துக்கு எடுத்து சொல்கிறாங்க, நிறைய பேருக்கு எடுத்து சொல்கிறாங்க. இன்னும் நிறைய விருத்தி அடையுது உங்களுடைய பிஸ்னஸ், நீங்கள் செய்கிற வேலையின் நன்மைகள். நூறு பேர் பத்து பேர் சொல்லி ஆயிரம் பேர் ஆகுது, ஆயிரம் இன்னும் பூரிப்பாகுது, இன்னும் பன்மடங்காகுது. ஒரு லட்சம் பேர், ஒரு லட்சம் மனிதர்கள் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை அத்தனை பேருக்கு உங்களுடைய நன்மைகள் போகுது. நீங்கள் செய்கிற வேலையோட நன்மைகள் பரவுது. அவ்வளோ பேரும் சந்தோஷமாக இருக்காங்க.
உங்களோட ஒரு பரஸ்பரம் ஒரு சுகமான இணக்கத்துடன் இருக்காங்க. உங்களை பற்றின ஒரு நல்ல பெயர் பரவுது. அவங்க எல்லாரும் பொருளாக கொடுக்குறாங்க, பணமாக கொடுக்குறாங்க. அந்த பணத்தோடையே அன்பு, அந்த பணத்தோடையே சந்தோஷம் வந்துக்கிட்டே இருக்கு. உங்கள் வாழ்க்கையை விருத்திப்படுத்துது. அந்த பணத்தை வச்சு உங்களோட பொருள் தன்மையை நீங்கள் அதிகரிக்கிறீ அதிகரிக்கிறீங்க. உங்களுக்கு வேண்டிய அந்த விரிந்த அந்த ஒரு வீடு, சுற்றிலும் பச்சை பசேல் அந்த இடம் நல்லா உங்களுக்கு உணர முடியுது. உங்கள் குடும்பம், உங்கள் உற்றார் உணவர் சந்தோஷமாக இருக்காங்க. நீங்கள் நினச்சபடி, நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக பணம் வருது. அந்த பணத்தை அப்படியே பாருங்கள், பொருள் தன்மையை அப்படியே பாருங்கள். சந்தோஷமாக வருது, சந்தோஷமாக கொடுக்குறாங்க. நீங்கள் இன்னும் ஈடுபாடோட வேலை செய்கிறீங்க, இன்னும் சந்தோஷமாக இருங்க. உங்கள் வேலையிலேயே சந்தோஷம் தெரியுது. உங்கள் வாழ்க்கை, உங்கள் செல்வங்கள்லாம் விருத்தி அடையுது. பொருட்செல்வம், பெயர் செல்வம் விருத்தி அடைந்து கொண்டே இருக்கு. உங்கள் உறவுகள் விருத்தி அடையுது, சந்தோஷமாக இருக்கு. எல்லா விதமான உறவு உறவுகளும், உங்கள் குடும்பத்தில் இருக்க உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, கஸ்டமர்ஸ், எல்லாருமே ரிலேஷன்ஷிப் இன்னும் நல்லா விருத்தி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதை கவனிக்க கவனிக்க உணர உணர உங்கள் உடலில் ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம், ஒரு பூரண நிலை உருவாக்கிட்டே இருக்கு. ஏன்னா இது அவ்வளவு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. உங்கள் நோக்கம் நிறைவேறிக்கிட்டே இருக்கு. நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்கள் வேலையை நல்லா செய்கிறீங்க, திட்டமிட்டு செய்கிறீங்க. அதுக்கு பலன் பல மடங்காக கிடைக்கிது. சந்தோஷமாக இருக்குது, வாழ்க்கையே மாறிக்கிட்டே இருக்குது. நிறங்கள், உங்கள் வாழ்க்கையில் இருக்க நிறங்களை நல்லா பாருங்கள். அவங்க எல்லாரும் உங்களை பற்றி பேசுகிறத கவனிங்க. நீங்கள் அவங்ககிட்ட எப்படி பேசுகிறங்கிறத கவனிங்க. இந்த உணர்வு, உங்கள் உடலில் இருக்க சந்தோஷ பூரிப்பு பூரண உணர்வு அதிகமாயிட்டு இருக்கிறப்போ அந்த காட்சிகளை அப்படியே நீங்கள் உள்மூச்சு எடுக்கிறப்போ உங்கள் உடலோடு ஐக்கியப்படுத்திக்கங்க. உங்கள் உடலில் ஒவ்வொரு அணுவும் அந்த காட்சிகளையும் நீங்கள் திட்டமிட்டு கரெக்டாக செய்கிற அத்தனை வேலைகளையும் பலனளிக்கக்கூடிய உங்கள் நோக்கத்தை நோக்கி கொண்டு போயிட்டுருக்க அந்த வேலைகள், நோக்கம் உருவாகி நோக்கம் ஃபுல்ஃபில் ஆகி உங்களுக்கு வேண்டியது உங்களுக்கு கிடச்சி இன்னும் பன்மடங்கு சந்தோஷம், உங்களை சுற்றி இருக்கிறவங்க பிரபஞ்சத்துக்கே சந்தோஷம். ஏன்னா நீங்கள் செய்கிற வேலை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிந்தவர்கள் மட்டும் இல்லை, தெரியாதவர்களுக்கும், உங்கள் குடும்பத்தின் உற்றார் உறவினர் அனைவருக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கே இந்த பூமிக்கே ஒரு பயனுள்ளதாக இருக்குது. பூமியிலிருந்து ஒரு சக்தி, பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சக்தி, பூமியிலிருந்து ஒரு சக்தி, பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சக்தி உங்களை இன்னும் ஊக்குவித்து உங்களுக்கு இன்னும் பொருள்களை அள்ளி கொடுக்குது, இன்னும் சந்தோஷத்தை ஆரோக்கியத்தை அள்ளி கொடுக்குது. அது அப்படியே பூரணமாக வாங்கிறத உணர்ந்து கொண்டே இருங்க.
உங்கள் உடலோட இந்த அத்தனை செல்வங்களும் ஒருங்கிணைந்தவுடன் அப்படியே ஸ்லோவாக இப்போ நான் உங்களை ஒன்றுலேருந்து ஐந்து வரைக்கும் எண்ணுவேன். ஒவ்வொன்றும் நான் கவுண்ட் பண்ணுறப்போ உங்கள் ஆழ் மனசுலேருந்து மேல் நோக்கி வந்துக்கிட்டே இருப்பீங்க. ஒன்றுன்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜீரோன்னு ஆரம்பிப்பேன். ஜீரோ நான் சொல்கிறப்போ நீங்கள் ஒரு ஆழ்ந்த நிலைக்கு செல்வீங்க. மேலே வரப்போ ஜீரோவிலிருந்து அந்த செல்வம் அடைந்த அந்த ஒரு உணர்வோடு, அத்தனை செல்வங்களும் கிடைத்த அந்த உணர்வோடு மேல் நோக்கி உங்கள் மேல் மனசுக்கு வருவீங்க. ஜீரோ, ஒன், டூ, மேல் நோக்கி மூன்று, மேல் நோக்கி நான்கு, ஐந்து. One, two, three, four, five. One, two, three, four, five. One, two, three, four, five. ஸ்லோவாக உங்கள் கால்களை நீங்கள் அசைக்கலாம், கைகளை அசைக்கலாம். நல்லா ஆழ்ந்து ஸ்லோ இன்ஹேல், நல்லா கான்ஷியஸாக உங்கள் வயிறு விரியதை கவனிங்க. கான்ஷியஸாக எக்ஸேல் பண்ணுங்க. ஐந்தாறு முறை எக்ஸேல் பண்ணிட்டு ஸ்லோவாக கண்ணை திறங்க. So welcome back. இப்போ இந்த பயிற்சியை நீங்கள் தினமும் பண்ணலாம். தினமும் ரெண்டு முறை பண்ணலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இது ஒரு பயிற்சி. அங்கே ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் வச்சுருக்கோம். அது காரணமாக தான். ஏன்னா திடீர்னு ஒரு மணி நேரம் பயிற்சி கொடுத்தா பலர் பண்ண மாட்டாங்க. ஸோ சிம்பிளாக பதினஞ்சு இருபது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இது அப்படியே உங்கள் ஆழ் மனசில் அப்படியே குளிப்பாட்டுற மாதிரி அப்படியே ட்ரிப் ஆகும். மார்னிங் எழுந்த உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே திருப்பி இதை போட்டு கேட்டுட்டு உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க. என்ன நடக்குதுங்கிறத முப்பது நாள் மினிமம் முப்பது நாள் தினமும் பண்ணுங்க. மினிமம் முப்பது நாள் தினமும் பண்ணுங்க. எப்படி மாறுதுங்கிறத மேபி எங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதலாம். இது பிடிச்சிருந்தால் நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அது இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா இது ஒரு பவர்ஃபுல் ப்ராசஸ். நீங்கள் நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் நிறையா விஸ்தரமாகும். நம்பர் ஒன். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது பற்றி ஸ்பெசிஃபிக்காக வேணும் அப்படின்னாக்கா கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. Thank you.